வெல்கம் டு அவர் சேனல் இந்த வீடியோவில் குழந்தைங்கக்கிட்ட ஆங்கிலத்தில் பேசுகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்டென்சஸ் பார்ப்போம் அது எல்லாமே குட்டி குட்டி சென்டென்சஸ் தான் வாங்க பார்க்கலாம் ஃபஸ்ட்டு ஒன் எழுந்துரு வேக்கப் வேக்கப் போய் பல் கோ ஆன் ப்ரெஷ் யோ டீத் கோ கோஷ் யோ டீத் வீட்டு பாடம் செய் டூ யுவர் ஹோம்ஒர்க் டூ யுவர் ஹோம் ஒர்க் என்ன பாரு லுக் கட்மி லுக் கட்மி மெதுவாக நட எப்படி சொல்லலாம் வாக் ஸ்லோலி வாக் ஸ்லோலி அலாத டோன்ட் கிரை டோன்ட் கிரை உள்ளவா கமின் கமின் வாசிக்கும்படியாக எழுது தெளிவாக எழுது ரைட் லெஜிப்ளி ரைட் லெஜிப்ளி பொய் சொல்லாத டோன் லை டோன் லை ஸ்கூலுக்கு ரெடியாக சொல்கிறதுக்கு கெட் ரெடி ஃபார் ஸ்கூல் கெட் ரெடி ஃபார் ஸ்கூல் உக்காரு சிடவுன் சிடன் சீக்கிரம் ஹரியப் ஹரியப் சாப்பாட்டை சிந்தாத டோன்ட் ஸ்பில் த ஃபுட் டோன்ட் ஸ்பில் த ஃபுட் தண்ணிக்குடி அது எப்படி சொல்லுவீங்க ட்ரிங்க் வாட்டர் ட்ரிங்க் வாட்டர் போய் விளையாடு को आन प्ले आगमा से फास्टास्ट नहीं साप्टिया फ्रेंड्सकूँ संडपा डोट वित् फ्रेंड्स डोन्ट वित् पशी की அரியோ ஹங்க்ரி அரியோ ஹங்க்ரி நகத்தை கடிக்காத டோன்ட் பைட் யுவர் நெயில் டோன்ட் பைட் யுவர் நெயில் மாடிக்கு போன்னு சொல்கிறதுக்கு கோ அப் ஸ்டார்ஸ் கோ அப் ஸ்டார்ஸ் கோபப்படாத டோன்ட் கெட் ஆங்க்ரி டோன்ட் கெட் ஆங்க்ரி நெக்ஸ்ட்டு ஒன் நல்லா மென்று சாப்பிடு மகிழ்ச்சியாயிரு பி ஹாப்பி பி ஹாப்பி உனக்கு புரியுதா டூ யூ அண்டர்ஸ்டாண்ட் டூ யூ அண்டர்ஸ்டாண்ட்